ஹாய் வெஸ், இந்த வீடியோவில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த மே மாதம், வைகாசி மாதம், தமிழ் மாதமும் இருக்கக்கூடிய மாதத்தில் இப்போது பௌர்ணமி அன்னைக்கு போயிருந்தேன். சரி, போகிறது போகிறோம், நம்ம போயிட்டு கோவிலில் போயிட்டு நைட்டு தங்கலாம் அப்படின்ற ஐடியாவோட போனோம். போகும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக, அதாவது ஏழு ஐம்பதுக்கெலாம் பார்த்திங்கன்னா கோவில் வந்து பூட்டிட்டாங்க. நான் போகும்போதெல்லாம் மணி எட்டே கால் மணி பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே கோவில் பூட்டிட்டாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, சாமியை பார்க்க முடியலையே இவ்வளோ தூரம் வந்து. பௌர்ணமினா விடியிற வரைக்கும் கோவில் திறந்துருக்கும் அமாவாசை பௌர்ணமியில் அப்படின்னு நினச்சி நான் போனேன். ஆனால் பார்த்திங்கன்னா கோவில் பூட்டிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது, சாமியை பார்க்க முடியலையேன்னு. சரி, நைட்டு தங்கி விடிஞ்சு காலையில் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னாலும் என்னால் அந்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லை. எனக்கு ஒர்க் இருந்ததுனால நான் உடனே கிளம்பிட்டேன். ஒரு பன்னெண்டரை மணிக்கு மேலே கோவிலேருந்து கிளம்பிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேல்மருவத்தூர் யாராவது போகணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா அங்கே வந்து விசிட்டிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா காலையில் அஞ் அஞ்சரை மணிலேருந்து மதியம் வரைக்கும் இருக்குது, மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும். ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா அந்த நாலு டு ஏழு ஐம்பது, எப்போதுமே பார்த்திங்கன்னா ஏழு ஐம்பதுக்கெலாம் லாக் பண்ணிடுறாங்க. பௌர்ணமி அமாவாசைக்கு மட்டும் எட்டு ஐம்பது வரைக்கும் ஒன் ஹவர் வந்து கூடுதலாக இருக்குது. அதன் பிறகு மூடுறாங்க. சாமி பார்க்கணுன்னா நம்ம அந்த டைமுக்குள்ளே போகணும். ரெகுலர் டைமாக இருந்தால் ஏழு ஐம்பது, அமாவாசை பௌர்ணமியில் மட்டும் எட்டு ஐம்பது அந்த டைமு. மற்றபடி பார்த்திங்கன்னா எப்போ வேணாலும் கோவிலுக்கு போகலாம், அங்கே போய்ட்டு தங்கலாம். அந்த மாதிரி எல்லாருமே ரெகுலராக தங்கிட்டுருக்காங்க. பௌர்ணமி அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு கிடைச்ச அனுபவத்தை எனக்கு நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் ஷேர் பண்ணுறேன். ஆனால் நாங்கள் போன அன்றைக்கி ப பௌர்ணமி கிடையாது, வியாழக்கிழமை தான் பௌர்ணமின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எங்களால் சாமியை பார்க்க முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி பார்த்திங்கன்னா அங்கே நைட்டு ஒரு ஆஃப் டே வந்து அங்கே தங்கினதுல கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப ம மகிழ்ச்சியாக இருந்தது. Okay, thank you.